விவசாய உறவுகளுக்கு வணக்கங்க. நம்மளுக்கு ஏகே க வாழைக்கன்று வியாபாரம். அந்த வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கார்னியாவிலேருந்து உள்ள ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க முத்துக்குமார் அப்படிங்கிற விவசாயியோட தோட்டத்தில் நம்ம நேந்திரன் வாழைக்கன்று அவங்களோட தோட்டத்திலேயே தோண்டி ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி அவருக்கு இன்னொரு தோட்டம் இருக்குது. அவங்க தோட்டத்தில் வந்து நட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பேசி இன்றைக்கி வந்து இன்றைக்கி அந்த ஃபீல்டு ஒர்க்கு நம்ம செஞ்சிட்ருக்கோங்க. இதுதான் அவங்களோட தோட்டம். அவங்க மீன் பண்ணி இதெல்லாம் வச்சு நல்லா பார்த்துட்ருக்காங்க. நம்ம இது ஆல்ரெடி வந்து இதுதான் நம்ம தோட்டம். இதில் நம்ம வாழைக்கன்று வந்து நம்ம நட்டி முடிச்சாச்சுங்க. நான் உங்களுக்கு நட்டு முடிச்சது காமிக்கிறேன். அந்த வீடியோ நான் வந்து போட முடியல. இதுதாங்க நம்ம வாழைக்கன்று, நேந்திரன் வாழைக்கன்று. இது பார்த்திங்கன்னா தேனி ரகம், தேனி நேந்திரன் சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஏழுக்கு ஏழு இடைவெளியில் கண் நல்லா நல்லா தரமான கண்ணாக தோண்டி நல்லா செதுக்கி அதில் வண்டெல்லாம் எதுவும் இல்லாமல் நம்ம மருந்தில் நனைச்சி ஏழுக்கு ஏழு என்ற இடைவெளியில் வந்து நம்ம நட்டு முடிச்சிட்டோம். நட்டு முடிச்சுட்டு அந்த இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கு நாற்று போடலான்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு ஏற்கனவே வந்து பாக்கு நாற்றெல்லாம் வாங்கி வச்சுருந்தார். இப்போ அந்த பாக்கு நாற்று நடுறதுக்காக வந்து சேம் அதே மாதிரி ஏழுக்கு ஏழு இடைவெளியில் ஒவ்வொரு வாழைக்கும் இடையில இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்கன்று வந்து ஆழமாக தோண்டி வச்சுருக்கோம். இந்த வாழைக்கன்று இதில் வந்து பார்த்திங்கன்னா இடையில ஒரு பாக்கு நாற்று. இதை நம்ம கவரில் எடுத்துருவோங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வாழைக்கன்று, ஓகேங்களா. நம்ம அதுக்கும் அந்த வாழைக்கன்றுக்கும் இதுக்கும் இடையில மூன்று அடி கேப்பு, அந்த வாழையிலேருந்து இந்த வேலைக்கு ஒரு மூன்று அடி கேப்பில் ஒரு பாக்கு நாற்றுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாக்கு நாற்றுக்கும் ஒவ்வொரு பாக்கு நாற்றுக்கும் நாலாபுறமும் இடைவெளியில் ஒவ்வொரு பாக்கு நாற்றுக்கு இடையில ஏழு அடி கேப் கிடச்சிரும். ஒரு ரெண்டு வருஷத்தில் நம்ம வாழையை வந்து எடுத்து ஹார்வெஸ்டிங் பண்ணி நம்ம தார் வெட்டிடுவோம். அதுக்கப்புறம் ஃபிக்ஸ்டாக நிரந்தரமாக ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இந்த பாக்கு வந்து நமக்கு ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்குங்க. மாதத்துக்கு ஒரு மூணு வாட்டி நம்ம இதில் வந்து பாக்கு வெட்டலாம். நாளுக்கு நாள் வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பாக்கோட விலை அதிகமாகி போயிட்டுருக்கு, கிலோட ரேட்டு. அதையே பேஸ் பண்ணி அவர் பார்த்திங்கன்னா பாக்கு நாற்று போட்டிருக்காங்க. இடையில பாக்கு நாற்று வர்றதுக்குள்ளே ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே பாக்கு நாற்று நம்மளுக்கு ஈல்டுக்கு வந்துடும். அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே வாழையும் வந்துடும் நம்மளுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வாழை இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு வாழைக்கு இடையில பாக்குக்கு இடையிலையும் வாழை வந்துடும், ஒவ்வொரு வாழைக்கு இடையிலையும் பாக்கு வந்துடுங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணி இப்போ ஏழுக்கு ஏழு வச்சு இன்றைக்கி நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோங்க. இன்றைக்கி இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம கோயம்புத்தூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா பாக்கு அதிகமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாளுக்கு நாள் விலை அதிகமாக இருக்கிறங்காட்டி அதிகமாக போயிட்டுருக்கும். மெயின் வாழை பாக்கு, பாக்கு இடையில வாழை, வாழை இடையில பாக்கு, இந்த மாதிரி வச்சு பண்ணிகிட்ருப்பாங்க. நம்ம இந்த ஒர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொட்டீனாக பண்ணிகிட்ருப்போம். இந்த ஒர்க்கை முடிஞ்சு அடுத்த ஃபீல்டு அடுத்த ஃபீல்டு அடுத்த ஃபீல்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு ஒர்க்கும் அப்படியே மாறி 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 பண்ணிகிட்ருப்போம். இங்கே பார்த்திங்கன்னா வாழை இருக்கும், வாழை இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வாழை பெருசு, ஒவ்வொரு வாழை சிறுசுங்கிற நம்ம தண்டு சிறுசு பெருசுங்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வருங்க.
நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இது கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே எந்த ஒர்க் இருந்தாலும் விவசாய சம்மந்தமாக நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போங்க.
செம்பர் தலையிலே வச்சு செம்பரா.
பாருங்கள், இவ்வளோ நாள் வீடியோ போட்டேன், நம்ம ஃபுல்லாக காட்ட முடியல. ஃபோட்டோஸ் மட்டும் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். நாம் இப்போ வீடியோவே போட்டிருக்கோம். பார்த்தீங்களா, நட்டுருக்கோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெகுலராக வர்ற ஒர்க்கர்ஸ். எங்கே ஒர்க் இருந்தாலும் எவ்வளோ தூரம் இருந்தாலும் அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் வந்துடுவாங்க. பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர் இந்த மாதிரி. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க. இந்த ஒர்க்குலேயே வந்து முப்பது நாற்பது வருஷமாக அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்களும் சில ஐடியாக்கள் கொடுப்பாங்க, நம்மளும் அவங்களுக்கு சில ஐடியாக்கள் கொடுப்போம். இந்த மாதிரி ஆளுகள் ஐடியா பண்ணி விவசாயிகளுக்கு அவங்களுக்கு ஓனர்களுக்கு எப்படி வேகம் எப்படி தேவையோ எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீட்டாக நட்டு கொடுத்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நேராக தெரியுங்க. இந்த பாக்கு நாற்று எடுத்துட்டிங்கன்னா இப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரே ஸ்ட்ரைட்டாக லைன் தெரியும், இப்படி பார்த்தாலும் ஒரே ஸ்ட்ரைட் லைனாக தெரியும், இப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரே ஸ்ட்ரைட் லைனாக தெரியும், இப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரே ஸ்ட்ரைட், எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரே ஸ்ட்ரைட் லைனாக தெரியும். இதுதாங்க நம்ம ஒர்க்கு. ஏகே வாழைக்கன்று வியாபாரத்தின் சார்பாக வாழைக்கன்று நம்ம கொடுத்து நட்டும் கொடுத்து இடைவெளியில் ஏதாவது உடுப்பயிராவோ என்ன பண்ணாலும் அவங்க நம்ம நல்லா சிறப்பாக ஒர்க்காக பண்ணி கொடுப்போம். கூடவே இருந்து நாங்கள் அதை கவனிச்சுக்குவோம். நன்றிங்க. யாருக்காவது தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்பு நம்பர் நான் கமெண்டில் கொடுக்குறேன். நன்றிங்க.